திருவாரூர் மாவட்டத்திற்கு புதிய மாவட்ட ஆட்சியர் பொறுப்பேற்பு. பொறுப்பேற்றவுடன் மக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டத்தில் கலந்து கொண்டு மாவட்ட ஆட்சியர் பணியை தொடங்கினார். தமிழ்நாடு அரசு திருவாரூர் மாவட்டத்திற்கு புதிதாக நியமிக்கப்பட்ட மாவட்ட ஆட்சியர் மோகனச்சந்திரன் திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு வருகை தந்து பொறுப்பேற்றார். பொறுப்பேற்ற சில நிமிடங்களில் அலுவலக கூட்டரங்கில் நடைபெற்ற மக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டத்தில் மாவட்ட ஆட்சியர் மோகனச்சந்திரன் கலந்து கொண்டு பொதுமக்களின் கோரிக்கை மனுக்களை பெற்று விசாரணை மேற்கொண்டார். தொடர்ந்து பொதுமக்களின் மனுக்களை துறை சார்ந்த அலுவலர்களிடம் வழங்கி குறித்த காலத்திற்குள் நடவடிக்கை மேற்கொள்ள உத்தரவிட்டார். இக்கூட்டத்தில் பட்டா மாறுதல், புதிய குடும்ப அட்டை, ஆக்கிரமிப்பு அகற்றுதல், கல்வி கடன், வீட்டுமனை பட்டா, வேலை வாய்ப்பு உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகள் குறித்த 223 மனுக்களை மாவட்ட ஆட்சியரிடம் பொதுமக்கள் வழங்கினர். மேலும் மாவட்ட ஆட்சியர் அனைத்து துறை அலுவலர்களிடம் அறிமுகம் செய்து கொண்டு பொதுமக்களுக்கு சிறப்பாக பணியாற்ற வேண்டும் என கேட்டுக்கொண்டார். இக்கூட்டத்தில் மாவட்ட வருவாய் அலுவலர் சண்முகநாதன், கோட்டாட்சியர் சௌமியா உட்பட அனைத்து துறை அரசு உயர் அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.